நைன்டி எயிட்டிஸ்லேருந்து இன்றைக்கி இருக்கிற டூ தௌசண்ட் கிட்ஸ் முதற்கொண்டு எல்லாருமே வந்துட்டு பயங்கரமாக ஜாதகம்னா என்ன அவங்களே வந்து கேட்கும்போது நமக்கே ஆச்சரியமாக இருக்கும்.
என் புள்ள ஏதாச்சும் காதலிக்கிறாங்களா இல்லையா அப்படின்னு குழந்தைங்களை கூப்பிட்டு வந்தே அவங்க கேட்குறாங்க. அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்ல, அதை எப்படி நீங்க ஜட்ஜ் பண்றீங்க அந்த ஒரு மாதிரி?
நிச்சயமாங்க, அது ரொம்ப கஷ்டமான ஒரு மனநிலைங்க. இந்த குழந்தை வந்து லவ் பண்ணுறான்றது நமக்கு தெரிஞ்சால் கூட அவங்க பேரண்ட் முன்னாடி காதல் இல்லாத ஆட்கள் யாருமே கிடையாது. இந்த புதனுடைய ஆட்சி பெற்ற வீடு அப்படிங்கும்போது இந்த கன்னி ராசிக்காரவங்க, மிதுன ராசிக்காரவங்க, அவங்கெல்லாம் பயங்கர லவர்ஸ்.
ஓ,
நான் மோஸ்ட் ஆஃப் கும்பராசிக்காரவங்களுக்கு சொல்வேன், நீங்கள் லவ் மேரேஜ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருப்பீங்க. அரேஞ்ச் மேரேஜ்குள்ளே போனீங்கன்னா இந்த ஈர்ப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொடுக்கறது பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரிஷபமும் துலாமும் இதில் வந்துருவாங்க. அதே மாதிரி கன்னி வெற்றி தான்.
தொட்டால் வெற்றி தான், அவங்களாம்.
மேஷம் எடுத்துக்கலாம், இவங்களுக்குலாம் அந்த ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான ஒரு வார்த்தைகள், அந்த கனிவாக பேசி பிள்ளையை கரெக்ட் பண்ணுறதுக்கு இவங்களுக்கு வராது.
சரி வா கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலையா? என்னால காதல் கனியை பறிக்கவே முடியல அப்படின்னு துயரப்பட்ட ராசினா யாரு?
புதன்ற கிரகம் வந்துட்டு உங்களுக்கு வந்து வக்ரமா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக ஒரு காதல் தோல்வி. வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் வச்சு கூட இவங்க லவ் மேரேஜ் பண்ணுவாங்க, இவங்களுக்கு குழந்தை இல்லை அப்படின்றது முதற்கொண்டு நாங்களாம் சொல்லுவோம்.
ஓ, என்ன மாதிரியான பொருள் மேடம்? The divine Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் விஜய் ஹரிகரசுதன். இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா kadhal jothidar eswari அவர்கள் தான் இருக்காங்க. காதல் ஜோதிடர்னு எப்படி உங்களுக்கு வந்து இந்த பெயர் வந்துச்சு அப்படிங்கிறதுலே எனக்கு மிகப்பெரிய ஆர்வம் இருக்கு. அந்த ஆர்வத்துக்கான விடையை அவங்க தான் கொடுக்க போறாங்க. மேடம் வணக்கம்.
வணக்கங்க.
மேடம், ஒவ்வொரு ஜோதிடருக்கும் ஒவ்வொரு அடைமொழி இருக்கும். ஆனால் அந்த காதல் ஜோதிடர் அப்படின்னு வந்தாலே எல்லாருக்குமே உங்கள்கிட்ட தான் வந்து காதல் செட் ஆகுமா ஆவாதா, ஆனா எப்படி இருக்கும், இந்த லவ் எத்தனை நாள் இருக்கும், இந்த நாள் லவ் நான் பண்ணலாமா வேணாமா, இத்தனை டவுட்டையும் உங்கள்கிட்ட தான் கேட்க முடியுங்கிறது என்னோட நம்பிக்கை. எப்படி இந்த அடைமொழி உங்களுக்கு முதல்ல வந்துச்சு?
முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய காதலர்களுக்கு நான் நிறைய விஷயங்கள் எடுத்து கொடுக்குறேன்றப்போ நான் ஒரு சேனல் போனப்போ அவர் வந்து எனக்கு தெரியாமல் என்னை டெஸ்ட் பண்ணார் அந்த அந்த தொகுப்பாளர். அப்போ அவர் தான் வந்துட்டு நீங்கள் உங்களுக்கு தெரியாமல் நாங்கள் உங்களை நிறைய ஃபாலோ பண்ணோம், அப்போ நீங்கள் இந்த விஷயங்கள்லாம் நிறைய எடுத்து தரீங்கன்னு உங்களோட கிளைண்ட்ஸே வந்து எங்களுக்கு உங்களை பற்றின ஒரு சர்வைவல் கொடுத்தாங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த பேர் ரொம்ப சூட்டபிளான பேராக இருக்கும்னு நினச்சி உங்களுக்கு கொடுத்தேன். எனக்கு வந்து நெறியாளர் வெங்கட் வந்து எனக்கு இந்த பேர் வந்து அடைமொழியாக கொடுத்தாரு. உண்மையிலேயே அவர் கொடுத்த பேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மக்கள் மத்தியில் பயங்கர ஒரு பிரபலத்தை கொடுத்துருக்கு. அவருக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்க விரும்புகிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா. இப்போ முன்னாடியெல்லாம் எனக்கு தெரிஞ்சு ஜாதகம்லாம் பார்க்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சொல்றது ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி ஜாதகம் பார்த்து கல்யாணம் பண்ற அந்த முறையெல்லாம் இல்லைன்னு நினைக்கிறேன் மேக்ஸிமம். இப்போ கொஞ்சம் கடந்த காலங்களில் தான் அந்த ஜாதகம் எழுதுறது. ஏன்னா அந்த காலத்தில் உள்ள ஆளுங்களுக்கு பல பேருக்கு ஜாதகம் எழுதா எழுதாத ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. காலப்போக்கில் இப்போ அதெல்லாம் இருக்கு. அப்படி இருக்கும்போது முக்கியமாக இப்போ பார்க்கப்படுறது, அதாவது ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் இந்த தொண்ணூறில் பிறந்தவங்களுக்கெல்லாம் பார்க்கப்படுறது, எப்போ சார் இந்த தொண்ணூறில் பிறந்தவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகும்? அதுவும் காதல் கல்யாணம் அமையிறதுல ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் பிறந்தவங்க ஈஸியாக கமிட் ஆகிறாங்க. ஆனால் தொண்ணூறில் பிறந்தவங்களுக்கு ஒரு பொண்ணுகிட்ட போய் பேசுறதே பெரிய விஷயமா இருக்குது, அதுவே பெரிய டாஸ்க்காக இருக்குது. அப்படிங்கும் போது கல்யாணம் அதை விட பெரிய டாஸ்க்.
அத பத்தி சொல்லுங்க. எப்படி இந்த காதல் கூடும், கூடாதுங்கிறத நீங்க வந்து கணிக்கிறீங்க? முக்கியமா எந்த ராசிக்காரங்களுக்கு கூடும், கூடாது அதையும் சொல்லிருங்க.
நிச்சயமாங்க. இப்போ என்னன்னா ஒருத்தவங்களுடைய ஜாதகம், நமக்கு ஜாதகம்லாம் இப்போ தேவையில்லைன்ற அளவுக்கு அப்டேட்டிங்கிறது ரொம்ப சூப்பராக வந்துருச்சு. நிறைய வந்து சாஃப்ட்வேர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா யார் வேணால் போட்டு எடுத்து பார்க்கலாம். நம்ம என்ன ராசி, என்ன நட்சத்திரம், என்ன லக்னம், என்ன திதியில பிறந்திருக்கோம், என்ன கர்ணத்தில் பிறந்திருக்கோம், இது நமக்கு எந்த ராசி சூட் ஆகும் சூட் ஆகுன்ற அளவுக்கு பார்க்குற அளவுக்கு நிறைய சாஃப்ட்வேர்ஸ் வந்து இன்னைக்கு இன்டர்நெட்டுன்றது ரொம்ப ரொம்ப சர்வசாதாரணமாக யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா? அந்த அளவுக்கு வளர்ச்சி நோக்கி நம்ம போயிட்டுருக்கோம். இதே வந்து நம்ம முன்னொரு காலத்துலலாம் வந்து எதுவுமே இருக்காது. அவங்களுக்கு பிறந்த தேதி நேரத்தெல்லாம் யாருமே ஞாபகம் வச்சுக்கிறது கூட கிடையாது. ஒரு பேர் வைப்பாங்க, ஏதாவது கடவுளுடைய பேர் தான் வச்சிருப்பாங்க. நம்மளோட தாத்தா பாட்டிலாம் எடுத்து பாருங்களேன், எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கடவுள், அவங்களுக்கு இஷ்டப்படுற கடவுளாக இருக்கலாம், குலதெய்வமாக இருக்கும், ஏதோ ஒரு பேரை வச்சு தான் அவங்களை கூப்பிட்டுட்டு இருந்திருப்பாங்க. அந்த பேருக்கு இந்த பேருக்கு பொருத்தம் இருக்கா, பேரை சொல்லுப்பா, மாப்பிள்ளை என்ன மாப்பிள்ளை பிள்ளை பேர் என்ன, பொண்ணு பிள்ளை பேர் என்ன, இந்த பேருக்கு பொருத்தம் இருக்கா பார்ப்போம்ப்பா, முடிச்சிருவோம் அப்படின்ற காலம் போயிட்டு அதெல்லாம் இருந்திருக்கு. ஒரு காலத்துல வந்து அப்படிதான் பார்த்துருக்காங்க. இன்னைக்கு இருக்கிற மாதிரி நம்ம ரொம்ப வந்து சாஃப்ட்வேர்லாம் போட்டு அவங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. இப்போ இருக்க பிள்ளைங்கள என்னன்னா, ஒன்று ஆதி காலத்துல இருந்தவங்கலாம் பேர் வச்சு பொருத்தம் பார்த்தாங்க. இன்னும் கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு ஜென்ரேஷன் முன்னாடி போய் பாருங்களேன், நம்மளோட தாத்தா பாட்டி தான் தூக்கிட்டு ஜாதகத்தை எடுத்துட்டு போவாங்க. ஓகே, எனக்கு கல்யாணம் வைக்க பையனை பேரங்க பேரன் வந்து நல்லா இதாகிட்டான், நல்லா வேலை பார்க்குறான், நிறையா சம்பாதிக்கிறான், அவனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணிடலாமா அப்படிங்கிற ஒரு நிலைக்கு ஆசைப்பட்டுட்டு சரி ஓகே நம்ம போய் பார்த்துருவோம், பக்கத்தில் வள்ளுவன் இருப்பேன் போய் பார்த்துட்டு வா அப்படின்னு போவாங்க. அந்த வள்ளுவன்றவங்க தான் ஒரு வள்ளுவர் அப்படின்றவங்க தான் வந்து ஜாதகம் எழுதக்கூடிய எழுத எழுதுவாங்க.
ஜாதகம் பார்ப்பாங்க, எழுதுவாங்க. ம்.
இதெல்லாம் மாறி இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஜாத ஜோதிடத்துறையில எந்த துறை எந்த இதுக்கு ஒரு இதுதான் தகுதி இருக்கணும் அப்படின்றதான் கிடையாதுங்க. நிறைய பேர் ஆர்வம் இருந்தால் போதும் ஜோதிடர் ஆகலாம் அப்படின்ற அளவுக்கு நிறைய ஜோதிடத்துல வந்து மாற்றம் வந்திருக்கு. அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில ஒரு பெரிய விழிப்புணர்வு கொடுத்துருக்குன்னே சொல்லலாம் ஜோதிடம். அதுல இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரெண்டிங்ல இருக்கிறது பிள்ளைங்க, இப்போ இருக்க பிள்ளைங்க, வயசு பிள்ளைங்க எடுத்துக்கோங்க, நைன்டி எயிட்டிஸ்லேருந்து இன்னைக்கு இருக்க டூ தௌசண்ட் கிட்ஸ் முதற்கொண்டு எல்லாருமே வந்துட்டு பயங்கரமா ஜாதகம்னா என்ன அவங்களே வந்து கேட்கும் போதே நமக்கே ஆச்சரியமா இருக்கும். மேம் எனக்கு இந்த தசை இந்த புத்தி நடக்குது, அப்போ இந்த இந்த தசையில நான் கல்யாணம் பண்ணா இந்த வாழ்க்கை எனக்கு கரெக்டா இருக்குமா இருக்காது? ஏன் என்னடா அது நம்ம ஜோதிடம்
இல்ல அப்படின்னா, அது எந்த அளவுக்கு ஜாதகத்த ஃபாலோ பண்ணியிருப்பாங்கன்னு பாத்துக்கங்க.
நிச்சயமா நீங்க சொல்ற கிரக சேர்க்கை எனக்கு இருக்கு, அப்ப நீங்க சொல்றது மாதிரி நான் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிடுவேனா, இல்லை இது எனக்கு எதாவது ஆயிடுமா அப்படின்ற அளவுக்கு ஏன்னா அப்படியே அசந்து போனேன்.
அ.
என்னடா அது நம்ம ஜாதகம் பார்த்து சொல்றோம் படிச்சிருக்கோன்றதெல்லாம் தாண்டி இன்னைக்கு இருக்கிற பிள்ளைங்க மேம் இத்தனாவது அதிபதி இத்தனாவது அதிபதிகளும் சேர்ந்து இருக்காரு, ஆனா இந்த இந்த அதிபதியினுடைய பார்வை இந்த மரகாதிபதி ஆயிட்டாரு, சாரம் வாங்கியிருக்காரு, என்னடா இது இவ்வளவு வார்த்தைகள் பேசுறாங்க
நீங்க நெனைப்பீங்க, நாமளே எவ்வளோ வருஷம் அத கத்துக்கிட்டு வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். இவங்க திடீர்னு இப்படி சொல்லும்போது நமக்கு ஷாக்கா இருக்கும்.
அந்த அளவுக்கு வந்து ரொம்ப விழிப்புணர்வா இருக்காங்க பிள்ளைங்க, ரொம்ப அப்டே அப்டேட்டிங்ல இருக்காங்கன்னு சொல்லலாம்.
ம்.
எல்லாத்துலயும் அப்டேட்டிங்ன்ற மாதிரி ஜோதிடத்துலயும் பயங்கர அப்டேட்டிங். முன்னொரு காலத்துலலாம் நம்ம விவசாயம் தாங்க நம்மளோட குடும்பத்துலலாம் பிரதான தொழிலா இருந்தது. அப்ப என்ன செய்வோம், ஜாதகம் எடுத்துட்டு போயிட்டு ஒரு ஆடு காணாங்க, ஆடு குட்டி என்கிட்ட காணா போச்சு என்னன்னு வாருங்க அப்படின்னு பேசுவாங்க. இல்லை நான் விவசாயம் போட்டிருக்கேன், மழை தண்ணியில் இந்த வட்டம் நல்லா செழிப்பாக இருக்குமா அப்படின்னு ஒரு சிலர் நம்ம பேச்சு மொழியில கேட்குற மாதிரியான ஒரு ஜோதிட முறைகள் அந்த காலத்துல இருந்தது.
ம்.
அதெல்லாம் தாண்டி இப்போ ஐடி துறைன்னு ஒரு விஷயம் இருக்கு. இந்த ஐடி துறைக்கும் நமக்கு என்னதான் சம்மந்தம், இப்போ எப்படி இந்த இந்த துறையை எப்போ எதோட கனெக்ட் பண்றது அப்படிங்கிற ஒரு நிலையெல்லாம் இருக்கும் இல்லையா? அப்போ அப்போ இது இந்த இது எந்த கிரகத்தோட சேரும்?
ஆமா.
இப்போ சயின்ஸுன்னு ஒரு விஷயம் எடுக்கிறோம், மெடிக்கல் ஒரு மருத்துவம் மருத்துவச்சி வராங்க, ஒரு குழந்தை பிரசவம் பார்க்குறாங்க அப்படிங்கிறது போய் அப்போல்லாம் வந்து ஒரு வீட்லேயும் வந்து பிரசவம் பார்த்துருவாங்க, நடக்கும்.
ஆமா. அவங்க தான் சுகப்பிரசவம் தான் நடக்கும்.
அந்த அளவுக்கு பிரசவம் பார்க்கக்கூடிய இப்போ என்னன்னா ஊருக்கு ஒரு மருத்துவச்சி அப்படின்னு ஒருத்தவங்க இருப்பாங்க, அவங்க தான் வந்து ஒரு பிரசவம் பார்ப்பாங்க.
ஆமா.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மெடிக்கல் ஃபீல்டுக்கு ஏகப்பட்ட பிள்ளைங்க, நம்ம படிக்கிறதே வந்து மெடிக்கல் ஃபீல்டு சீட் கிடைக்குமா, அதுவும் க கண் பர்டிகுலராக வந்து குழந்தை பிறப்பு சம்மந்தப்பட்ட டாக்டருக்கு நான் படிக்கணும், கர்ப்பப்பை ரிலேட்டடாக சம்மந்தப்பட்ட விஷயங்கள் படிக்கணும், இப்படி ஒவ்வொரு துறைக்கும் தனித்தனியாக படிக்கக்கூடிய நிலைகள் இருக்குது. அப்போ அவங்களுக்கு எந்த கிரகம் வந்து அவங்களோட லைஃப்பில் ஜாதகத்தில் பலமாக இருக்குது அப்படின்ற அளவுக்கு இப்போ ரொம்ப டெக்னாலிக்கல் டெக்னிக்கலாக வந்து பிள்ளைங்களே பார்த்துட்டு, மேம் நீங்கள் சொன்னீங்க செவ்வாய் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா எனக்கு மெடிக்கல் லைன் கிடைக்கணும், எனக்கு இந்த சீட் கிடைக்குமா, அப்போ நீங்கள் சொன்னீங்க செவ்வாய் பிரச்சனை இருந்தால் எனக்கு இந்த இந்த பையன் வந்து நான் லவ் பண்ணுவேனா மாட்டேனா, அந்த பையன் எனக்கு கூட பேசிகிட்டு இருந்தான் திடீர்னு கட் பண்ணிட்டு போயிட்டான், அவன் திரும்பி வருவானா வரலையா அப்படின்ற அளவுக்கு ரொம்ப நுணுக்கமாக ஒரு மருத்துவத்துறையாக இருக்கட்டும், ஒரு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காதலாக இருக்கட்டும், ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து அப்டேட்டிங்.
ம். ம்.
ஒரு ஆடு மாடு வளர்த்தவங்க போயிட்டு இன்னைக்கு ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணுற அளவுக்கான விஷயங்களை பற்றி நம்ம பேசுகிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கண்டுபிடிப்பு, ஏதாவது ஒரு விஷயத்த வந்து கண்டுபிடி, அன்னைக்கு நமக்கு ஒன்றுமே தெரியாது, விவசாயம் பார்ப்போம், ஒரு அரிசி விளை வைப்போம், ஒரு பயிர்களை வச்சு விளை வைப்போம், அதை கொண்டு போய் விற்போம், சாப்பிடுவோம் அப்படிங்கிற நிலையெல்லாம் மாறி இப்போ அந்த விவசாயத்துறையே வந்து நவீன யுகம்ன்ற அளவுக்கு டெக்னிக்கலாக ஒரு மிஷினரிஸ் போட்டு டெவலப்மெண்ட் பண்ணுற அளவுக்கு வளர்ந்துருக்கும். அப்போ இந்த வளர்ச்சின்றது இது எல்லா துறையும் சார்ந்து ஜோதிடத்துறையும் பயங்கர வளர்ச்சி கொடுத்துருக்கு.
இப்ப எல்லாரோட பெற்றோரோட மனநிலை என்னன்னா, முன்னாடிலாம் வந்து அ காதல் திருமணங்கிறதுக்கு அவ்ளோ எதிர்ப்பு இருக்கும். இப்ப ஏத்துக்கக்கூடிய மனநிலைக்கு எல்லா பெற்றோரும் வந்துட்டாங்க. ஒரு எண்பது பர்சன்டேஜ் எழுபது பர்சன்டேஜ் வந்துட்டாங்கன்னு நம்ம வச்சுக்கோமே. அப்படி இருந்தும் உங்கள்ட்ட வந்து என் புள்ள ஏதாச்சும் காதலிக்கிறாங்களா? இல்லையா? அப்படின்னு குழந்தைங்கள கூட்டு வந்தே அவங்க கேட்கறாங்க. அவங்கவங்க பிள்ளைங்கள கூட்டு வந்தே கேட்கறாங்க. அப்படிங்கும்போது, அவங்க உ அமைதியா இருப்பாங்க. அந்த மாரியான ஒரு சிச்சுவேஷன் இருக்கும்ல. அத எப்படி நீங்க ஜட்ஜ் பண்றீங்க? அந்த ஒரு
நிச்சயமாங்க, அது ரொம்ப கஷ்டமான ஒரு மனநிலைங்க. இந்த குழந்தை வந்து லவ் பண்ணுறான்றது நமக்கு தெரிஞ்சால் கூட அவங்க பேரண்ட் முன்னாடி சொல்கிறதுக்கு தயக்கம் இருக்கும். இது என்னன்னா ஒரு ஒரு சில பிள்ளைங்க வந்துட்டு மெசேஜ் பண்ணிடுவாங்க, நான் எங்கள் அம்மா மூலமாக தான் வர்றேன், நம்ம ஆன்லைனில் தான் பார்க்குறோம், இன்ன வரைக்கும் நேரில் அப்பாயின்மெண்ட் கொடுக்கல, அதனால என்ன ஆகுது அப்படின்னா மெசேஜ் பண்ணுவாங்க, நான் வந்து எங்கள் அம்மா கூட தான் வரேன் மேம், நீங்கள் வந்து எனக்கான விஷயங்களை கரெக்டாக ப்ரொடிஷன் எடுத்துருவீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி ஒரு மெசேஜ் பண்ணிவிடுவாங்க.
ம்.
ஏதாவது என்னை பற்றி பர்சனலாக சொல்கிறதா இருந்தால் எனக்கு தனியாக நீங்கள் நான் தனியாக பேசிக்கலாம் ப்ளீஸ் மேம், எனக்காக எதுவும் அம்மா கிட்ட சொல்கிறாங்க அப்படின்றவாங்க.
ம்.
சில பேர் வந்து அப்படி மெசேஜ் பண்ண பிள்ளைகளோட உண்டு. அதில் என்ன இருக்கும், நான் அப்படி இல்லைப்பா, நான் என்ன இருக்கோ வெளிப்படையாக அம்மா கிட்ட சொல்லிடுறேன், உங்களோட வாழ்க்கைக்கு அதுதான் சிறந்ததாக இருக்கும் பட்சத்தில் நான் அதை வந்து பேசுகிறேன்ப்பா அப்படின்னு. ஒரு எல்லை மீறின விஷயங்கள் ஒரு பெற்றோர்கிட்ட எந்த அளவுக்கு நான் பேச முடியுமோ அந்த அளவுக்கான விஷயங்களை பேசி உங்ககிட்ட எடுத்து கொடுப்பேன். இல்லை மேம், இது வந்து உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய குழந்தைக்கான விஷயங்கள் இப்படி தான் இருக்குது, அதான் நீங்கள் இது பண்ணிட்டீங்கன்னா பெட்ரு. ஒரு குழந்தை வந்து ஃபஸ்ட் ரேங்க் வாங்குறா, ஸ்கூல் ஃபஸ்ட் வந்திருக்கா அந்த பொண்ணு, ஸ்கூல் ஃபஸ்ட்டு வந்த பொண்ணுக்கு அது லவ்ல போய் மாட்டோன்றது அந்த பிள்ளைக்கு தெரியாது. இது எப்படி ஸ்கூல் ஃபஸ்ட்டு வர்றதுன்னு போதும் இவங்களுக்கு தெரியாது. ஏன்னா ஒரு கிளாஸில் ஒரு தொண்ணூறு பேர் இருக்காங்க அப்படின்னா அந்த தொண்ணூறு பேரில் ஒரு பிள்ளை வந்து எவ்வளோ பெரிய படிப்பு படிச்சு இவங்க உட்காந்து நம்ம மெனக்கடல, ஆனால் அந்த பிள்ளையா படிச்சுதானே வந்துச்சு. அப்போ தான் நான் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தேன் அவங்க பேரண்ட், நீங்கள் எதுக்கும் மெனக்கடலை, உங்களுக்கு கல கடவுளால் கொடுக்கப்பட்ட குழந்தை தான் அது. அந்த குழந்தை எப்படி ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வந்த அன்னைக்கு நீங்கள் அவ்வளோ பெருமைப்பட்டீங்க, அந்த பெருமை அந்த வலி சந் அந்த சந்தோஷத்தை இது ஏன் நீங்கள் வலியாக பார்க்குறீங்க? உங்கள் குழந்தை லவ் பண்ணணுன்றது விதி இருக்குது. நீங்கள் இதுக்கு நீங்களும் நானும் எதுவும் பிளான் பண்ணுறது கிடையாது, அது ஆல்ரெடி விதி இருக்குது. ஆனால் அந்த நல்ல வாழ்க்கையை மட்டும் நீங்கள் பாருங்கள். அந்த பிள்ளைக்கு வந்து வாழ்க்கையில் இந்த மாதிரி சூழ்நிலைகளுக்கு போகணுங்கிறது விதி இருக்குது. ஏன்னா ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கின பிள்ளைக்கு அதோட வாழ்க்கையை எப்படி கொண்டு போகணும்னு தெரியாது.
கண்டிப்பா.
அப்போ ஏன் அது அது அந்த இடத்துல நம்ம இதான் சொல்கிறேன், நம்ம எங்கே எதையுமே டிசைடர் கிடையாதுங்க. முதல்ல நம்ம இறைவனால் படைக்கப்பட்ட விஷயம், ஒரு பொம்மை தான் நம்ம. நம் அவங்க பிடிச்ச நூலை பிடிச்சி எப்படி இல்லை இயக்குறாங்களோ அதுபடி தான் நம்மளோட வாழ்க்கை இருக்குது. நம்ம நினச்சிட்டு இருக்கோம், ஏய் நான் தான்ப்பா எல்லாம் படிச்சுட்டேன், திறமை இருக்குது, தேடல் இருக்குது, நான் வேறு மாதிரி எப்படி. இங்கே ஒன்றும் கிடையாது. எல்லாமே வந்துட்டு நம்மளுடைய பிறக்கிறதுக்கு முன்னாடி இறைவனால் எழுதப்பட்ட விஷயம் தான். அதை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படி வாழ்க்கையை கொண்டு போனால் ரொம்ப நல்லா இருக்க போகிறோம். சில பேருக்கு அந்த ஜென்மாந்திரம்னு வாங்க, அவங்களோட குடும்ப சம் வம்சாவளியில தொடர்ந்து ஏதாவது அந்த பாதிக்கப்பட்டுட்டே இருப்பாங்க. கல்யாணம் பண்ணுவாங்க, ஒன்று அந்த பையன் இருக்க மாட்டான், இல்லை அந்த பொண்ணு இருக்காது, இல்லை வாழ்க்கை விவாகரத்தாயிரும், இப்படிலாம் சில பேருக்கு தொடர்ந்து நடக்கும். அப்படி இருக்கவங்களுக்குலாம் வந்து நானே சொல்லுவேன், ஜாதி மாதிரியே திருமணம் பண்ணணும், விருப்பப்பட்டு பண்ணால் எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் தாராளமாக நான் சொல்லிடுவேன்.
சொல்லிடுவீங்க நீங்களே. ம்.
இதில் என்ன இருக்கோ நான் ஓப்பனாக சொல்கிறேன் மேம், தப்பாக எடுத்துக்காதீங்க. இல்லை உங்கள் பையனுக்கு வயசில் மூத்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணணும், அந்த பையனுக்கு அந்த ஜாதகம் அப்படி தான் இருக்குது, சின்ன பிள்ளைய கல்யாணம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு இந்த பையனுக்கு எங்கே ஒரு பழக்கம் இருக்கும், அப்படி பார்த்து கல்யாணம் கல்யாணம் பண்ணணுன்ற சூழ்நிலை இருக்குது. அதே எல்லாத்தையும் இருக்கிறத ஓப்பனாக சொல்லிடுவேன். எனக்கு இதில் ஒரு நடந்த அனுபவங்களும் நிறைய உண்டு.
அ மேடம் நானும் அதுக்கு தான் வந்தேன். அந்த அனுபவம் அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரிய உங்களுக்கே ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய விஷயமா இருக்கும். ஏன்னா என்னதான் ஜோதிடரா இருந்தாலும் ஒரு சில ஜாதகங்கள் உங்கள ஆச்சரியப்படுத்தியிருக்கும்ல. அந்த அனுபவம் பத்தி சொல்லுங்க.
ஏன்னா நான் ஒரு கல்யாண பொருத்தம் பார்க்கறதுக்கு ஒரு அம்மா ஜாதகம் கொண்டு வராங்க. அந்த பையனுக்கான வயசுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இருபத்தேழு தான் ஆகுது. ஆனால் அந்த பையனோட ஜாதகத்தில் பார்க்கும்போது இந்த பையன் ஆல்ரெடி யார் கூடயோ குடும்பம் பண்ணிட்டு இருக்காங்க, இவங்களுக்கான வாழ்க்கையே வந்து வேற விதமாக இருக்குன்றதை நான் பார்த்துட்டேன். ஆனால் ஆமாம், அவர் வீட்டுக்கு தெரியாமல் ஒரு கல்யாணம் பண்ணிட்டார், ரிஜிஸ்டர் பண்ணிட்டார்.
ஏற்கனவே குடும்பம் நடத்திட்டு இருக்காரா? ஆ. ஆகா! பிரமாதம்.
அப்போ என்கிட்ட வந்து கேட்கும்போது, இல்லைம்மா நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க, நீங்கள் யாருன்னு கேட்டேன். நான் வந்து அந்த பையனுடைய ரிலேட்டிவ் அப்படின்னு. சரிங்க, எனக்கு என்னென்னா அவங்க அந்த பையனோட ரிலேட்டிவ்னு நீங்கள் சொல்கிறீங்க, அவங்க அம்மா அப்பா எப்படி இருக்காங்க என்னன்னு தெரியல, இருந்தாலும் இந்த சில விஷயங்கள் நான் பார்க்குறேன், உங்கள்கிட்ட ஓப்பனாக பேசலாமான்னு. தாராளமாக சொல்லுங்கள் மேம், அதுக்காக தான் உங்ககிட்ட வந்திருக்கேன். உங்களோட மெடிசன்ஸ்லாம் செம்மையாக இருக்குன்றதுனால நான் ஆல்ரெடி உங்ககிட்ட ஒரு நாலு பேருக்கு பார்த்தேன், நீங்கள் சொன்ன விஷயம்லாம் பக்கா உட்காச்சு. எனக்கு வந்து இது என்னோட ரிலேட்டிவ் பையன், ஏன்னா எங்கள் அவங்க வந்து எனக்கு ஒரு காலத்தில் ரொம்ப உதவியாக இருந்தவங்க. இன்றைக்கி அந்த அண்ணன் தவறிட்டார், அவங்க அப்பா இல்லை. அப்போ அந்த பையனுக்காக நான் கேட்க வந்திருக்கேன், அவங்க அம்மா ஸ்தானத்தில் நீங்கள் சொல்லுங்கள், எதாக இருந்தாலும் ஓப்பனாக சொல்லுங்கள். இல்லை மேம், இந்த பையன் ஒரு ரெஜிஸ்டர் பண்ணி ஒரு கல்யாணம் ஆன பொண்ணை வந்து விடோவாக இருந்த பொண்ணுக்கு அந்த பையன் வாழ்க்கை கொடுத்து வாழ்ந்துட்டு இருக்கான், நீங்கள் இந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணணும்னு நினைக்காதீங்க.
ஓ! அது கட்டத்திலேயே தெரியுமா மேடம்?
ஆமாங்க, அப்போ ஆல்ரெடி இப்படி இருக்காங்க, நீங்கள் வேண்டாம், கொஞ்சம் வந்து பார்த்து செய்யுங்க, எதாக இருந்தாலும் அந்த பையனை கூப்பிட்டு பேசுங்க.
ஓ!
என்ன மேம் எப்படி சொல்கிறீங்க, என்னால் ஏற்றுக்கவே முடியல, அவர் ரொம்ப நல்ல பையன் மேம், ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்பான், எங்கள் குடும்பத்தில் யாருக்குமே அப்படி ஒரு இதே கிடையாது, அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய பையன் மேம், நீங்கள் இப்படி சொல்கிறது எனக்கு பயங்கர ஷாக்காக இருக்குது, அவங்களால நம்பவே முடியல. ஒன்றும் இல்லை மேம், நான் இந்த ஜாதகத்தை அப்படியே வச்சுருக்கேன், நீங்கள் போய் அந்த பையன்கிட்ட தனியாக பேசிவிட்டு எனக்கு ஒரு வாரம் ஆனால் கூட பரவாயில்ல, அகைன் வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணுங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் அவங்க கூப்பிட்டு தனியாக பேசியிருக்காங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம்மா, நான் வந்து நான் அந்த மாதிரி ஒரு லைஃப்பில் இருக்கேன், ஆனால் எங்கள் அம்மா கிட்ட சொல்கிறதுக்கு எனக்கு தைரியம் இல்லை, நான் என்ன பண்ணட்டும்னு தெரியல அப்படின்ற அளவுக்கு அந்த பையன் சொல்லியிருக்கான்.
யப்பா! ம்.
அவங்களுக்கு ஒரே ஷாக்கு. ஆனாலும் அப்புறம் வந்து என்கிட்ட அதுக்கப்புறம் அடுத்த கட்ட நகர்வு என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆலோசனை கேட்டுட்டு போனாங்க.
ஓ!
இவங்க பண்ண போகிற பொண்ணுக்கான ஜாதக அமைப்புலையுமே அந்த பொண்ணோட ஜாதகத்துலையும் இந்த பிள்ளைக்கு வரப்போகிற கணவர் இப்படி இருக்கணும்னு இவர விதி இருக்குது, இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி பிரிஞ்சிருவாங்கன்ற மாதிரி இருக்குது. அப்போ அது கரெக்டாக அந்த ஜாதகத்தை கொண்டு வந்து சேர்க்குது. இல்லை நாங்கள் ஒரு இடத்துல பார்த்தோம், பொருத்தம்லாம் இருக்குன்னு சொன்னாங்க, நீங்கள் என்ன மேம் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு. ஆமாங்க, இது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணுது. மிஞ்சி போனால் கல்யாணம் ஆகினா ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு வேணால் கொண்டு போகிற மாதிரி இருக்கும். அகைன் வந்து கட் ஆகும். இந்த பையன் அந்த பிள்ளைய விட மாட்டான், இந்த பிள்ளைக்கு தெரிய வரும், பிரச்சனை வரும், இல்லை நாங்கள் எல்லாத்தையும் மறைச்சிடுறோம், அதில் வாய்ப்பு இல்லை, இது வந்து உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்குது, பார்த்து சுதானமாக இருங்க.
என்னதான் மறைச்சாலும் வாய்ப்பு இல்ல.
அதுக்கு மேலே உங்களோட பிரியம் இருக்கிறது என்னன்றதை நான் ஓப்பனாக சொல்கிறது வரைக்கும் தான் என்னோட கைடன்ஸ். அதுக்கு மேலே உங்களுடைய முடிவு தான், நீங்கள் என்ன பார்த்து எடுக்கிறீங்களோ எடுத்துக்கோங்க மேம். நான் இருக்கிற எல்லாத்தையும் ஓப்பனாக சொல்கிறேன். அந்த பொண்ணோட ஜாதகத்தையும் அனலைஸ் பண்ணி அவங்களுக்கான விஷயங்கள் எல்லாத்தையும் எடுத்து கொடுத்தேன், இந்த பையனோட விஷயங்களும் எடுத்து கொடுத்தேன். அவங்களுக்கு அது ஒரு பெரிய ஒரு இதாக இருந்துச்சு. நிச்சயமாக இது மாதிரி யார்கிட்டையும் நாங்கள் ஓப்பனாக யாரும் எங்களுக்கு சொன்னது கிடையாது இந்த பிரச்சனை இருக்குன்னு. இன்னும் என்னன்னாங்க, இதில் சில பேர் வந்து எனக்கு எதிர்ப்புகளாகவும் பேசுகிறாங்க. என்னங்க ஒரு பப்ளிக்காக வந்து உட்காந்துட்டு நீங்கள் ஒரு குடும்பத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளெல்லாம் நீங்கள் இவ்வளோ இதுவாக பேசுகிறீங்க, அதெல்லாம் தப்பு.
இல்ல இந்த இடத்துல யார் பேரையும் மென்ஷன் பண்ணல.
நிச்சயமா
ஆ அப்படிங்கிறம்போது இத சொல்லல சொல்லலாங்கிறது.
இல்லை. என்னன்னா மக்கள் மத்தியில் நீங்கள் ஒரு வீட்டில் ஒரு பொண்ணு இருக்குன்னா இந்த மாதிரி கிரகங்கள் இருந்தால் இப்படி இருக்கும்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அது பல பேரை பாதிக்காதா? நான் என்ன சொல்கிறேன், அப்படி இருக்கவங்க கொஞ்சம் விழிப்புணர்வாக இருங்க, உங்கள் குழந்தைகிட்ட உட்காந்து பேசுங்க, அதோட மனசை சரி பண்ணுங்க. அதுக்காக தான் இதை உட்காந்து நம்ம பேசுகிறோம். இதனால எனக்கு ஒன்றும் இது பண்ண போகிறது கிடையாது. அப்போ நாம இந்த பிரச்சனைகள்லாம் நம்ம நிறைய பார்க்குறோம். இப்போ ஒரு நாளைக்கு ஒரு டென்த்து படிக்கிற குழந்தை கூட வந்து வேற மாதிரியான பிஹேவியரில் இருக்காங்க. வெளியில் மேம் எனக்கு வந்து இந்த இதெல்லாம் நடந்துச்சு, என் வீட்டில் சொல்ல முடியல, உங்ககிட்ட நான் சொல்கிறேன், எனக்கு சொல்யூஷன் கொடுங்க, அந்த அளவுக்கு வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்போ நீங்கள் நம்ம ஒரு இடத்துல வெளிப்படையாக பேசும்போது ஒரு பேரண்ட்டாகவும் நீங்களும் ஒரு முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா வீட்டில் வந்து அந்த குழந்தை என்னமோ பண்ணுது, நான் வேலை வேலைன்னு இருக்கேன்னு இருக்காம நீங்கள் கொஞ்சம் உங்கள் குழந்தைய கேர் எடுங்க. அப்போ அவங்க கிட்ட அவங்களுக்கு அந்த மாதிரி கிரகச்சேர்க்கைகள் இருக்கா, ஓகே, அவங்க கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்துக்கணும். நம்ம நிறைய பேசிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த குழந்தைங்க வந்து தவறான பாதையில் போகிறது அவங்களால தவிர்க்க முடியும் தானே. அதுக்கான ஒரு விஷயம் தான் நம்ம சொல்கிறோமே தவிர்த்து வேறு எதுவும் கிடையாது.
எந்த ராசிக்காரர்களோட ஜாதகம் வந்து உங்கள்ட்ட அடிக்கடி இந்த காதல் பிரச்சனைக்காக வருது? யார் இதுல வந்து பிரச்சனைகள சந்திப்பா? எந்த ராசி அதிக பிரச்சனைய சந்திக்கும்? எந்த ரா எந்த ராசிக்கு வந்து காதல் ஈஸியா கைகூடிடும் மேடம்?
பாவங்க, இதில் வந்து நம்ம சொல்லி எங்கேயோ மாட்ட வர மாதிரி இருக்கேங்க. பாவம் எல்லா ராசிக்காரங்களும் எங்க இன்னைக்கு இல்லாம
இல்ல, இல்ல மேடம். ஒரு ராசி அப்படின்னு நம்ம வச்சுப்போம்.
நிச்சயமா காதல் இல்லாத ஆட்கள் யாருமே கிடையாது. அன்பு அப்படிங்கிறது ஒரு துரிதமான ஒரு சூப்பரான ஒரு விஷயம்.
கண்டிப்பா.
அது அது கொடுக்கவும் செய்யணும், ரிசீவ் பண்ணவும் செய்யணும். கிவ்வராகவும் இருக்கணும், ரிசீவராக இருக்கணும். அப்படின்னா மட்டும்தான் அந்த வாழ்க்கை சிறப்பு. இதில் என்னன்னா, இந்த புதனுடைய ஆட்சி பெற்ற வீடு அப்படிங்கும்போது இந்த கன்னி ராசிக்காரவங்க, மிதுன ராசிக்காரவங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தனுசும் மீனும், இது நாலுமே வந்து புதனுடைய ஆட்சி பெற்ற வீடு. இந்த புதன் இந்த இடத்துல என்னாகும், ஆட்சியாக இருக்கும், உச்சமாக இருக்கும், நீச்சமாக இருக்கும், அதே மாதிரி பார்வைப்படக்கூடிய இடத்துல இருக்கும். இந்த நாலு ராசிக்காரவங்களும் எப்படியாவது லவ் பண்ணாமல் இருக்கவே மாட்டாங்க. எங்கேயாவது இடத்துல லவ்ல விழுந்திருப்பாங்க, ஆயிருப்பாங்க.
எப்படியாச்சும் விழுந்தே ஆகணும் அவங்க.
இந்த துலா ராசிக்காரவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் பயங்கர லவ்வர்ஸ்.
ம். ஓ!
அன்பை கொடுத்துட்டே இருப்பாங்க, அன்பை எடுத்துகிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு, ஏன்னா சுக்கிரன் அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதோட ஆட்சி பெற்ற வீடு தான். சுக்கிரன் தான் எதிர்பாலின ஈர்ப்பு. இந்த ஒரு ஒருத்தவங்க வந்து ரிஷப ராசியிலையோ அல்லது துலா ராசியிலையோ இருக்காங்க அப்படின்னா அவங்கள பார்த்து ஈர்க்கப்படாத ஆட்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு வகையில் அவங்கள வந்து பல பேர் ஈர்க்கக்கூடிய நிலை அப்படின்றது இருக்கும். அந்த பிள்ளை பார்க்கும்போதே வசீகரமாக இருக்குது. அந்த பையன் பாரு அப்படியே ஹேண்ட்ஸமாக அப்படியே பார்க்கும்போது நம்மளை ஈர்க்கிற மாதிரி இருக்கும். இந்த ஈர்ப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொடுக்கறது பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரிஷபமும் துலாமும் இதில் வந்துருவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் மோஸ்ட் ஆஃப் கும்பராசிக்காரங்களுக்கு சொல்வேன், நீங்கள் லவ் மேரேஜ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருப்பீங்க. அரேஞ்ச் மேரேஜ்குள்ளே போனீங்கன்னா மாட்டிப்பீங்க. மோஸ்ட் ஆஃப் நான் சொல்கிற விஷயம்.
ஓ!
ஏன்னா இவங்களுக்கு வந்து இந்த ரகசியங்களை வந்து நிறைய போட்டு வச்சுட்டு இருப்பாங்க, வெளிப்படுத்த தெரியாது. ஒரு பர்சன் என்னன்னா ஒரு லவ் ப்ரப்போஸ் பண்ணுறதுல பெரிய
பட பதம் பதட்டம் இருக்குமா?
அதான் ஒரு மாதிரி ஆன்சைட்டின்னு படபடப்பாக இருக்கும்.
அ.
அவங்களுக்கு வந்து தைரியமாக அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் இருக்காது. அந்த மாதிரியான ஒரு நிலை இருக்கக்கூடிய, ஏன்னா சூரியனுடைய பார்வைப்படக்கூடிய இடம். இங்கே வந்து உங்களுக்கு பெருசாக சுக்கிரனுடைய புதனுடைய கனெக்டிவிட்டி அவ்வளோவா இல்லை. நான் உண்டு என் வேலை உண்டு, எனக்கு கெரியர், நான் அப்படியே ஒரு போக்கில் போகிறேன்ப்பா அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. இவங்க கொஞ்சம் அந்த மாதிரி ஒரு நிலையில மாற்றிட்டாங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சந்திரனுடைய வீடு, அதாவது கடக ராசிக்காரங்களும் சரி, மகர ராசிக்காரங்களும் சரி, இவங்களுக்குலாம் ஆசை. ஏன்னா ஒரு காதல் வரணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் மனம்ன்றது சந்திரன் நல்லா இருக்கணும். புதன் சொல்லக்கூடிய காதல் அன்பு கொடுத்து வெளிப்படுத்தக்கூடிய நிலை நல்லா இருக்கணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரன் எதிர்பாலின ஈர்ப்பு.
ம்.
அப்போ இந்த மூணு விஷயம் சரியா இருந்தால் தான் உங்களால் லவ் பண்ண முடியும்.
ஓ! லவ் பண்றதுக்கே இவ்ளோ இவ்ளோ பெரிய ஃபார்முலா இருக்கா?
நிச்சயமா.
ஏ அப்பா! அ.
ஆமா, எப்படி ஏ பிளஸ் பி அப்படின்னு சொல்லிட்டு, ஆமா இந்த மாதிரி போகிறோம்ல ஒரு மேத்ஸ் கால்குலேஷன் அது மாதிரி தான் வச்சுக்கோங்களேன்.
சி ஸ்கொயர், பி ஸ்கொயர்ம்பாங்களே. அ, அ.
இந்த மூணு கிரகம் ஒரு சேரப்பட்டு அதில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்தால் அந்த லவ் சக்ஸஸ் அப்படின்ற மாதிரி. அப்போ கடகராசிக்காரங்களும் சரி, அவங்கெல்லாம் ஆசைப்படுறதெல்லாம் அப்படிதான் இருக்கும். தீரா காதல் தீரா முகம்ன்ற மாதிரியான விஷயங்கள். அப்பா ஒரு அளவு போச்சு, அடுத்த இன்னொரு அளவுக்கு என்ன பார்க்கலாம் அப்படின்ற அளவுக்கான ஒரு விஷயம். போராடி ஜெயிப்பாங்க. மோஸ்ட்டாக போராட்டம் இருக்கும். ஏன்னா குரு செவ்வாய் இருக்கிறதுனால வம்பு வழக்கு பஞ்சாயத்து அப்படி போராடினாலும் ஜெயிக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடகம்பலத்தில் இருக்கவங்களும் சரி, விருச்சிகத்தில் இருக்கவங்களும் சரி, மகர ராசிக்காரங்களும் சரி, ரிஷப ராசிக்காரங்க டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் லவ் மேரேஜ் சொல்லிடுவேன்.
ம்.
ரிஷபம் அண்ட் துலாம் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட். அதே மாதிரி கன்னி வெற்றி தான், அவங்களுக்குலாம் லவ் மேரேஜ் தான் கண்டிப்பாக.
தொட்டால் வெற்றி தான் அவங்கலாம். ம்.
என்னென்னா இந்த சிம்மத்தில் இருக்கவங்களும் சரி, அதே மாதிரி சிம்மம் எடுத்துக்கலாம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேஷம் எடுத்துக்கலாம். இவங்களுக்குலாம் அந்த ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான ஒரு வார்த்தைகள், அந்த கனிவாக பேசி ஒரு பிள்ளையை கரெக்ட் பண்ணுறதுக்கு இவங்களுக்கு வராது.
சரி வா கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலையா?
ஆமாம், இந்த பருத்தி வீரன் படத்தில் பார்ப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு கேரக்டர். அவங்களுக்கு என்னென்னா அந்த விருப்பப்படுற விஷயத்த கூட ஆஹ் ரஃப்பாக சொல்கிறது அந்த மாதிரி விஷயமா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
ஒரு ரஃப்பா சொல்லுவாங்க.
அவங்களுக்கு வந்து அது ஒரு பிடிப்பு தெரியாது, எப்படிதான் எந்த இடத்துல நெளிஞ்சு கொழிஞ்சு பேசணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு வராத ஒரு விஷயம். மீன ராசிக்காரங்களும் சரி, தனுசு ராசிக்காரங்களும் சரி, அவங்களும் அன்புக்கு பயங்கரமான ஒரு ஆட்கள்.
ஓகே. துயரப்பட்டவங்கன்னா யார் மேடம்? இந்த காதல்ல என்னால காதல் கனிய பறிக்கவே முடியல அப்படின்னு துயரப்பட்ட ராசினா யாரு மேடம்?
நிச்சயமா புதன்ற கிரகம் வந்துட்டு உங்களுக்கு வந்து வக்ரமா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக ஒரு காதல் தோல்வி. புதன் ராகு கூட இருந்தாலும் ஒரு காதல் தோல்வி வந்துடும். அதே மாதிரி புதன் அப்படிங்கிற கிரகம் வந்து உங்களுக்கு ஒரு கட்டத்துக்கு முப்பது பாகை, அதில் குறைந்த பாகையாவோ அல்லது அதிக பாகையோ, அந்த முப்பது டிகிரியில் ஒரு இருபத்தெட்டு டிகிரி, இருபத்தேழு டிகிரி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டிகிரி, மூணு டிகிரி, இந்த டிகிரிக்குள்ளே இருந்துச்சுனாலும் இவங்களுக்குலாம் அந்த காதல் தோல்வி அப்படிங்கிறத சந்திப்பாங்கன்னு சொல்லலாம். அப்போ இவங்களெல்லாம் இந்த அதுலேயும் குரு செவ்வாய் இருக்கா, குரு செவ்வாய் கனெக்டிவிட்டி இருந்துச்சுன்னா வம்பு வழக்கு, டேய் நான் மச்சான் நான் அன்றைக்கி லவ் பண்ணிட்டேன், ஒரு பிள்ளைய நான் பஞ்சாயத்து பண்ணி தான் கூப்பிட்டு போகிறாங்க அப்படின்ற அளவுக்கு பஞ்சாயத்து பண்ணுற விஷயங்கள். ரிஜிஸ்டர் மேரேஜாக போகிறோம், நான் வந்து ஆல்ரெடி ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டோம் அப்படின்றப்போ இந்த சூரியன் இதில் என்னென்னா அந்த சூரிய சுக்கிரன் புதனோட சேர்ந்து இந்த சூரியன் சேர்ந்து பலமாயிடுவார்.
ஓ!
அப்படி இருந்தாங்கன்னா மோஸ்ட் ஆஃப் அவங்களாம் வந்து ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டோம்.
ஓகே.
வீட்டை விட்டு போய் கல்யாணம் பண்ணோமா, அடுத்து அவங்களோட ஜாதக அமைப்புலையுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த குரு அப்படின்றது முக்கிய கேரக்டர். நான் இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் வச்சு கூட இவங்க லவ் மேரேஜ் பண்ணுவாங்க, இவங்களுக்கு குழந்தை இல்லை அப்படின்றது முதற்கொண்டு நாங்களாம் சொல்லுவோம்.
ஓ! என்ன மாரியான பொருள் மேடம்? இல்ல பொதுவா கேட்கிறேன். ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் எல்லா வீட்லயும் இருக்கு. அதனால கேட்கிறேன்.
அடிக்கடி ரிப்பேர் ஆச்சுன்னா அடுத்து நீங்கள் நிலம் வாங்க போறீங்கன்னு அர்த்தம். நீங்கள் சொல்கிற பொருள் அடிக்கடி ரிப்பேர் ஆகுது, ஏதோ சம்திங் பொருள் வாங்குறீங்க, புதுசாக பொருள் வாங்குறீங்க, இல்லை அடிக்கடி ரிப்பேர் ஆகுது சம்மந்தப்பட்ட பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு லேண்டு சம்மந்தப்பட்ட விஷயம் முக்கிய ஒரு முடிவு எடுக்க போகிறீங்க, அல்லது ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கான சூழ்நிலைகள் வரப்போகுதுன்னு அர்த்தம்.
ஓ! ஆ.
இந்த மாதிரிலாம் இருக்குங்க.
ஓகே. ஆக மொத்தத்துல வந்து காதலுக்கும் ஒரு வழி இருக்கு.
இதில் க
வீட்ல உள்ள பொருட்கள் வச்சும் ஒரு வழி சொல்றீங்க அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு. உங்களோட பணி இன்னும் பல தலைமுறைகளுக்கு தேவைப்படுகிறது. நீங்க சிறப்பா செய்யணும். ஆ ஜோதிடத்துல நீங்க அடுத்த கட்ட நிலைக்கு பல காதல் ஜோடிகள கொண்டு போணும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துறேன் மேடம். ரொம்ப நன்றி. உங்களோட நேரத்துக்கும் ரொம்ப நன்றி மேடம்.
காதல் திருமணம் மட்டும் இல்லாமல் அரேஞ்ச் மேரேஜும் நல்லபடியாக என்ன இருக்குன்றதை நான் வெளிப்படையாக பேசுகிறேன். நீங்கள் எதுவும் என்னை தவறாக புரிஞ்சுக்க வேண்டாம். மிக்க நன்றி.
நன்றி மேடம். Thank you.